Jammu Kashmir பகுதியில் 370 சட்டம் நீக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக தேர்தல் 3 கட்டங்களாக நடந்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தேசிய மாநாடு மற்றும் மக்கள் ஜனநாயக கட்சிகள் தங்களது முக்கியமான தேர்தல் வாக்குறுதியாக 370வது பிரிவை மீண்டும் ஜம்மு காஷ்மீரில் அமல்படுத்துவோம் என்று அறிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீர் கட்சிகளின் இந்த அறிவிப்பு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி மாநிலத்தின் உரிமைகளை பாஜக பறித்துவிட்டதாகவும் இதன் பின்னணியில் RSS அமைப்பு உள்ளது எனவும் தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்துள்ள RSS, தேச நலனுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டும் என்றும் காஷ்மீர் மற்ற மாநிலங்களைப் போல அல்ல என்றும் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுடன் தனது எல்லையை பகிர்ந்துள்ளதால் காஷ்மீர் பிரச்சனையை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு தீவிர கவனம் அவசியம் என்றும் தெரிவித்துள்ளது. அரசமைப்பின் 370வது பிரிவு நீக்கப்பட்டது சித்தாந்த ரீதியில் மிகப்பெரிய வெற்றி என்றும் அதை நீக்கியதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது என்று RSS தெரிவித்தது. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தையும் மத ரீதியிலோ அல்லது வரலாற்று சலுகைகளின் அடிப்படையில் வித்தியாசமாக நடத்தப்படவில்லை என்றும் தெரிவித்தது. காஷ்மீர் பண்டிட்டுகளை காஷ்மீரில் குடி அமர்த்துவதில் RSS பாஜக உறுதியாக உள்ளது என்றும் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாஜக நிச்சயம் வளர்ச்சியடையும் என்று RSS தெரிவித்துள்ளது.